நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள், வாக்குறுதி அளித்தால் அதனை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகிறது மார்க்கம். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? வணக்கம் வேறு, வாழ்க்கை வேறு என்பதாக நாம் இருந்து விடுகின்றோம். தூய்மையை பேண சொல்லுகிற மார்க்கம், தூய்மையை பேண சொல்லுகிற மார்க்கம். பாதையில் ஏதேனும் துன்பம் தரக்கூடிய பொருள்கள் இருந்தால் அதனை அப்புறப்படுத்துவது தர்மம் என்று சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் சுப்ஹானல்லாஹ், இன்று முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதிகளை போய் பாருங்கள், நாற்றம் வீசக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. குப்பைகள், எல்லா பகுதிகளையுமே நான் சொல்லல, சில பகுதிகள் நாற்றம் வீசக்கூடியதாகவும் குப்பைகள். யார் கொண்டு வந்து குப்பைகள் போட்டது? முஸ்லிம் அல்லாதவர்கள் வேறு வேறு தெருக்கள்ல இருந்து கொண்டு வந்து போட்டுட்டாங்களா? இப்படி யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. பாதையில் கடக்கக்கூடிய துன்பம் தரக்கூடிய பொருட்களை அகற்றுவது தர்மம் என்று சொன்னால், பாதையில் குப்பைகளை போடுவது அல்லது மக்களுக்கு துன்பம் நோவினை தரக்கூடிய பொருட்களை போடுவது அதர்மம் இல்லையா? இன்று நாம் அதைத்தானே செய்து கொண்டு இருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்திற்கு நாம் சான்று பகரக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோமா? உண்மையிலேயே நாம் ஏற்றுக்கொண்ட ஷஹாதத்திற்கு சாட்சியாளர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.